நீ எங்கே பெரியாரை புதைத்தேன் என்று சொன்னாயோ அதே ஊரில் அதே இடத்தில் ஆயிரக்கணக்கானவர்கள் கூடி நின்று பெரியாரின் பிரம்மாண்ட உருவத்தை காட்டுகிற தேவையை எங்களுக்கு வந்திருக்கிறது. நன்றி சீமான். இப்போது குறித்துக் கொள்ளுங்கள், இனி எந்த ஊரில் நீங்கள் பெரியாரை பற்றி இழிவு செய்து பேசினாலும் அதே ஊரில் அதே இடத்தில் அடுத்த நாள் இப்படி ஒரு பெரும் கூட்டத்தை நாங்கள் நடத்தியே தீருவோம். அருமை நண்பர் கரு பழனியப்பன் அவர்கள் சொன்னதைப் போல வேறு வழியில்லை. நானும் சீமானுக்கு நன்றி சொல்லிவிட்டு என் உரையை தொடங்குகிறேன். உண்மையாக கூறுகிறேன், நேற்றைக்கு சீமான் அப்படி ஒரு கூட்டத்தை நடத்தி இருக்கவில்லை என்று சொன்னால் ஒரு அரங்கத்தில் தந்தை பெரியார் அவர்களின் நினைவு நாளை ஒரு நூறு பேரை வைத்து நடத்தியிருப்போம். எங்களால் அவ்வளவுதான் முடியும். ஆனால் நேற்றைக்கு ஒரு பெரும் கூட்டத்தை கூட்டி பெரியாரை இழிவுபடுத்தி பேசியதற்கு பிறகு எப்படி பேசினார்? நான் ஏற்கனவே பெரியாரை முழங்கால் வரையில் புதைத்து விட்டேன், இதோ ஜனவரி மூன்றாம் தேதி மயிலாடுதுறையில் மொத்தமாக அவரை புதைத்து விட்டுத்தான் போவேன் என்று சொன்னதற்கு பிறகு நீ எங்கே பெரியாரை புதைத்தேன் என்று சொன்னாயோ அதே ஊரில் அதே இடத்தில் ஆயிரக்கணக்கானவர்கள் கூடி நின்று பெரியாரின் பிரம்மாண்ட உருவத்தை காட்டுகிற தேவையை எங்களுக்கு வந்திருக்கிறது. நன்றி சீமான். இப்போது குறித்துக் கொள்ளுங்கள், இனி எந்த ஊரில் நீங்கள் பெரியாரை பற்றி இழிவு செய்து பேசினாலும் அதே ஊரில் அதே இடத்தில் அடுத்த நாள் இப்படி ஒரு பெரும் கூட்டத்தை நாங்கள் நடத்தியே தீருவோம். உங்களுக்காவது தேர்தலில் நின்று டெபாசிட் வாங்க வேண்டும் என்கிற கவலை இருக்கிறது. எங்களுக்கு எந்த வேலையும் இல்லை. திராவிட இயக்கத்தை பரப்புவதுதான் சாகிற வரைக்கும் எங்களின் வேலை. ஒன்று செய்யலாமா? பெரியாரை புதைத்து விட்டேன் என்று சொன்ன அந்த மனிதனின் செவிப்பறைகள் கிழிகிற மாதிரி மூன்று முறை பெரியார் வாழ்க என்று முழக்கமிடலாம். தந்தை பெரியார், தந்தை பெரியார், தந்தை பெரியார். நன்றி சீமான். தொடர்ந்து நீங்களும் பேசுங்கள், நாங்களும் பேசுகிறோம். பெரியாரின் புகழ் வானதிர பரவும். நண்பர்களே, பனி கொட்டுகிறது, காலம் கடந்து கொண்டிருக்கிறது. நண்பர்கள், நீங்கள் பேசும் நேரத்தை சுருக்கி விடாதீர்கள் என்று சொன்னார்கள். எப்போதும் பேசுகிற நேரத்தை விட நாம் பேசுகிற செய்தியை சுருக்கமாக பேச வேண்டும், உங்கள் நேரத்தையும் கருதி என்பதால் இரண்டு மூன்று செய்திகளை மட்டும் நான் சொல்கிறேன். யாரும் யாரையும் விமர்சனம் செய்யக்கூடாது என்று சொன்னால் நாம் ஜனநாயகவாதிகள் இல்லை.
பெரியாரை, அறிஞர் அண்ணா அவர்களை, கலைஞரை, இன்றைக்கு இருக்கிற நம்முடைய தலைவரை, இளந்தலைவரை, யாரை வேண்டுமானாலும் யார் வேண்டுமானாலும் விமர்சனம் செய்யலாம். அந்த உரிமை எல்லோருக்கும் இருக்கிறது. எங்களுக்கு ஒன்றும் சகிப்புத்தன்மை இல்லாதவர்கள் இல்லை. நான் எப்போதும் நான் தொலைக்காட்சியினுடைய விவாதங்களில் கூட கோபப்படுவதில்லை. இப்போது எனக்குள் வருகிற கோபத்திற்கு என்ன காரணம் என்று சொன்னால், உங்கள் விமர்சனத்தை கண்டு அச்சப்பட்டோ ஆரவாரம் கொண்டோ நாங்கள் கோபப்படவில்லை. உங்கள் விமர்சனம் அநாகரிகமாக இருக்கிறது. தந்தை பெரியாரை விமர்சனம் செய்யுங்கள். எப்படி? நேற்றைக்கு இந்த மேடையில் இதே இடத்தில் அவர் பேசிய சில சொற்களை வேறு வழியின்றி நான் திரும்ப சொல்லுகிறேன். திராவிட பன்றிகள் என்று சொல்லுகிறீர்களே, இது விமர்சனமா? எங்கள் நாங்கள் அத்தனை பேரும் உயிராய் நேசிக்கிற எங்கள் முத்தமிழ் அறிஞர் தலைவர் கலைஞரை திருவாரூர் திருடன் என்று சொல்லுகிறீர்களே, இது விமர்சனமா? தொலை தூரத்திலே இருந்து சில நாய்கள் குரைக்கின்றன என்கிறீர்களே, இது விமர்சனமா? உங்களுக்கு மனச்சாட்சி இருந்தால் சொல்லுங்கள். கைதட்டுகிற தங்கை தம்பிகளே, இது விமர்சனமா என்று சொல்லுங்கள். நான் ராஜாஜியிடமிருந்து கருத்து வேறுபட்டிருக்கிறேன். இன்றைக்கு வரைக்கும், இந்த மேடை வரைக்கும் ஒரு நாள் கூட ஒரு சொல் கூட ராஜாஜி அவர்களை கண்ணிய குறைவாக நாங்கள் பேசியதில்லை என்பதுதான் கருப்பு சட்டைக்கு வந்திருக்கிற ஒரே ஒரு மரியாதை. பேசியதும் இல்லை, பேசவும் மாட்டோம். நீங்கள் பெரியாரை அப்படி பேசுகிறீர்களே, நான் கேட்கிறேன், பெரியாரை பேசுவதற்கு ஒரு தகுதி வேண்டாமா? எதற்காக கேட்கிறேன் தெரியுமா? அடுத்து நான் அதிபராகிவிட்டால் அதிபராகிவிட்டால் என்று அலைந்து கொண்டிருக்கிறீர்களே, முதலமைச்சர் பதவி தேடி வந்தபோது வேண்டாம் என்று சொன்னவனடா எங்கள் கிழவன். முதலமைச்சர் பதவியை வேண்டாம் என்று சொன்ன மாமனிதன். இப்போதும் இன்றைக்கும் நீங்கள் உங்கள் கட்சிக்காரர்களிடம் கூட எப்படி நடந்து கொள்கிறீர்கள்? ஐயா பெரியார் எப்படி நடந்து கொண்டார்? இன்றைக்கும் சொல்லுகிறேன், அவரை குறை பேசுகிறீர்களே, தன் சொத்தை இழந்து அவருக்கு இந்த சொத்து எவ்வளவு, எத்தனை பதவிகள், அவர் நினைத்திருந்தால், உங்களைப் போல நினைத்திருந்தால் எவ்வளவு சொத்து சேர்த்திருக்க முடியும். உங்களுக்கும் சீமானவர்களே எங்களுக்கும் என்ன வேறுபாடு என்றால், இந்த அரசியல் என்பது எங்கள் உணர்வு, எங்கள் வாழ்க்கை, எங்கள் மூச்சு. உங்களுக்கு அரசியல் என்பது வெறும் பிழைப்பு, வெறும் தொழில். காசு தவிர உங்களுக்கு வேறு நோக்கம் உண்டா? ஐயா பெரியார் அவர்கள் தன்னுடைய தொண்ணூறாவது வயதில் அவருடைய பிறந்த நாள் அன்று பேசுகிற போது எல்லோரும் பெரியாரை பார்த்து ஐயா ஓய்வெடுத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லுகிறார்கள். பெரியார் சொன்ன விட என்ன தெரியுமா? பெரியார் கோவப்படுகிறார். எதற்கும் கோவப்படாத எங்கள் ஐயா பெரியார் கோவப்படுகிறார். அப்போது சொல்லுகிறார், ஓய்வெடுத்துங்க ஓய்வெடுத்துங்கன்னு சொல்றீங்களே, நான் காலையில ரெண்டு இட்லி சாப்பிடுறேன், அப்புறம் ஒரு டீ சாப்பிட்றேன், மத்தியானம் கொஞ்சம் புலவு சோறு சாப்பிட்றேன், சாயந்தரம் மறுபடியும் டீ சாப்பிட்றேன், இரவுல ஏதோ ஒரு புலவோ சப்பாத்தியோ சாப்பிட்றேன். இவ்வளவும் மக்கள் பணத்தில் சாப்பிட்டு விட்டு வேலை செய்யாமல் இரு என்கிறீர்களே, நியாயம்தானா என்று கேட்ட மா மனிதனை பற்றி விமர்சனம் செய்வதற்கு ஒரு அருகதை வேண்டாம். நான் பொய் சொல்லவில்லை நண்பர்களே. அவரோடு பயணித்த பதினான்கு ஆண்டுகள் பயணித்த மாவட்ட செயலாளராக இருந்த ஒருவர் என்னை நேற்று பார்த்தார். நான் பெயர் சொல்லாமல் சொல்வதற்கு ஒரு காரணம் உண்டு. அவர் ஒரு முடிவெடுத்திருக்கிறேன், நான் என் வாழ்க்கையை தொலைத்து விட்டேன், பதினான்கு ஆண்டு பயணத்துக்கு பிறகு முடிவுக்கு வந்து விட்டேன். வருகிற பொங்கல் நாளில் அவர் ஒரு குறிப்பிட்ட அமைச்சர் பெயரை சொன்னார். இந்த மேடைக்கு வாருங்களேன் என்றேன். இல்லை, பதினான்காம் தேதி நான் இருநூறு பேரோடு நாம் தமிழர் கட்சியை விட்டு வெளியே வருகிறேன் என்று சொன்னார். நான் நிதானமாக எதனால் என்று கேட்டேன். அவர் சொன்ன ஒரு சின்ன செய்தி, அவர் வந்து போகிற போது எங்களால் செலவு செய்து மாளவில்லை. ஒரு நாளும் நண்பர்களே, அவர் குறிப்பிடுகிறார், இன்றைக்கு இந்த கூட்டம் முடிந்தது, இந்த கூட்டம் முடிந்ததற்கு பிறகு இரவு உணவு எல்லோருக்கும் உண்டு என்று சொன்னால் யாராவது எனக்கு உணவு எடுத்துக்கொண்டு வருகிறேன் என்றால் கூட நான் ஏற்பதில்லை. நம் தோழர்களோடு இந்த பிள்ளைகளோடு வரிசையில் நின்றுதான் உணவு உண்ண வேண்டும் என்று நான் சொல்வேன். ஆனால் அவர் சொன்னார், எந்த ஒரு கூட்டமும் முடிந்து போகிற போது சாப்பிட்டு போகலாமா என்று கேட்டால் கோபப்படுவார். என்னடா சாப்பிட்டு போலாமா, இங்கே நான் சாப்பிட முடியுமாடா? வண்டியில் எல்லோரையும் வாடா போடா என்று பேசுவதுதான் அவருக்கு பழக்கம். கொண்டு போய் வண்டியில கொண்டு போய் வையி கூப்பிட்டு சொல்லுவாராம். வண்டியில கொண்டு போய் வையுங்கிறது வெறும் சாப்பாடு மட்டுமில்லை, வெறும் சாப்பாடு மட்டுமில்லை, சேர்த்து வை. நான் யார் ஒருவரையும் அவரை குறைத்து சொல்ல வேண்டும் என்பதற்காக சொல்லவில்லை. மது இல்லாமல், மாமிசம் இல்லாமல், ஆடம்பரம் இல்லாமல், தன் பிள்ளையை எட்டு லட்சம் ரூபாய் கட்டி உலக தரத்தில் ஒரு பள்ளியில் சேர்க்காமல் வாழ முடியாத நீங்கள் எங்கள் ஐயாவை பற்றி பேசுவதற்கு என்ன தகுதி இருக்கிறது என்பதற்காக கேட்கிறேன். போய் சொல்லுங்கள். அறிவாளிக்கு அடையாளம் சத்தம் போட்டு பேசுவது இல்லை. ஓங்கி ஓங்கி சத்தம் போட்டு பேசுவதுதான் அறிவாளியா? பேசுகிற போது செய்தியை சரியாக சொல்லுகிறீர்களா? நேற்றைக்கு இந்த மேடையில் அவர் பேசிய பேச்சை ஒரு மணி நேரம் நாற்பத்தி இரண்டு நிமிடங்களும் நான் கேட்டு முடித்தேன். அவர் பேசுகிறார், மங்கையராக பிறப்பதற்கே மாதவம் செய்திட வேண்டுமம்மா என்று பாடிய நாமக்கல் கவிஞர் எங்கள் பெரிய ஐயோ, அது பாடியது கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை, நாமக்கல் கவிஞர் இல்லை. யார் பாடினார் என்று கூட உனக்கு தெரியாது. மங்கையராக பிறப்பதற்கே மாதவம் செய்திட வேண்டுமம்மா என்று பாடிய நாமக்கல் கவிஞர் எனக்கு பெரியார் என்று நீங்கள் சொல்லுகிறீர்கள். எல்லோரும் பெரியார். கண்ணதாசன் வரைக்கும் வந்து விட்டார். நான் கேட்கிறேன், கண்ணதாசன்.